அனைவருக்கும் வணக்கம். புத்தகங்களில் நிறைய அச்சடித்து வச்சுருப்பாங்க. உதாரணத்துக்கு திராவிட கழக புத்தகங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கேவலமான கருத்துக்கள் அடங்கி உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை அச்சிட்டு புத்தகமாக போட்டு வச்சுருப்பாங்க. புத்தகத்தில் இருக்கிறதெல்லாம் உண்மைன்னு நினச்சிட்டு அதை இளைஞர்கள் முதற்கொண்டு அனைவருமே அதை நிஜம்னு நினச்சிட்டு அதை படிச்சுட்டு அதை நம்பிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த கேரக்டரு. இது தான் கெட்டது மட்டும் இல்லாமல் சமுதாயத்தையும் கெடுக்கிற ஒரு பிறவி அப்படின்னு சொல்லலாம். பூமியில் உயிரினம் எப்படி தோன்றுச்சு, பூமின்னா என்னங்கிறத அவ்வளோ அறிவியல் பூர்வமாக இவர் விளக்கியிருக்கிறாரு. அவ்வளோ முட்டாள்தனமாக இருக்குது. அது என்னன்ட்டு ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்ப்போம்.
நீர் அப்படிங்கிறதே நம்ம பூமியை சேர்ந்தது இல்லை, அதோடைய ஆரிஜின் நம்ம பூமி கிடையாதுன்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க.
அதே விஞ்ஞானிகள் தான் பூமியில் எப்படி நீர் தோன்றியதுன்னு போட்டு இவ்வளோ காலமாக ஒன்று சொல்லிகிட்டு வந்தாங்க. இப்போ அது வந்து பொய்யா போச்சு. புதுசாக வந்து இது நீருங்கிறது பூமியை சேர்ந்ததே அல்ல, வெளி கிரகத்துலேருந்து கொண்டு வந்து ஊற்றியிருக்கிறாங்க அப்படின்ட்டு விழாவாரியாக விளக்கம் கொடுத்துருக்கா. அப்படி
நீரே நம்ம பூமி இது இல்லைன்னா உயிர் மட்டும் நம்ம பூமியோடையதான்.
பூமியில் தான் வந்து சூரியனுடைய கதிர்வீச்சுனால் ஹைட்ரஜன் ஆக்சிஜன் கூட்டு கலவையான தண்ணீர்னால் ரெண்டு கதிர்களெல்லாம் சேர்ந்து கார்பன் டை ஆக்சைடு எல்லா கலவையும் சேர்ந்து ஒரு பூஞ்சானம் மாதிரி உருவாகி அப்படியே உயிரினங்கள் பல்கி பெருகுச்சு அப்படின்ட்டு அறிவியல் இது வரைக்கும் சொல்லிச்சு. இப்போ என்னென்னா உயிரே இங்கே தோன்றலை, வேறு எங்கேயோ இருந்து கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு கட்டுக்கதையை இப்போ சொல்லிகிட்ருக்கா. அப்படி வேதங்கள் ரிக்வேதம் 4 வகையான வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் தான் இன்றைக்கி அறிவியலில் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத மறைக்கிறதுக்காக, அதை உண்மையை வந்து இப்போ அறிவியல் சொல்லிகிட்ருக்குது. அது வந்து இல்லைன்னு சொல்கிறதுக்காக ஒரு கும்பல், அந்த கும்பலில் ஒரு ஆளோ இந்த ஆள் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் இருக்குது முழுக்க. இப்போ அடுத்ததை பார்ப்போம்.
இப்போ புதுசாக விஞ்ஞானிகள் நாம் இருக்கக்கூடிய இந்த சோலார் சிஸ்டமே மில்கிவே கேலக்சியை சேர்ந்ததே இல்லை அப்படிங்கிறாங்க.
அறிவியல் அப்படிங்கிற போர்வையில் உட்காந்துட்டு சிலர் சேடிஸ்ட்டுகள் மனிதர்களை முட்டாளாக்கிறதுக்கு புது புது சிந்தனை உட்காந்து ரூம் போட்டு யோசித்து என்னென்ன சொல்லி ஏமாற்றலாம், மக்களை நம்ப வைக்கலான்ட்டு ஒரு புரட்டு கதைகளை அவுத்து விடுறது. இவனுங்கெல்லாம் சயின்டிஸ்ட்டு கிடையாது. அந்த புத்தகங்களையும் அந்த காணொளிகளையும் பார்த்துட்டு இந்த ஜிகேங்கிறவன் வீடியோ போட்டிருக்கிற. அப்படி இதை வந்து அறிவோடு சிந்திச்சு பார்க்கணும். நம்ம அடுத்தவங்களுக்கு ஒரு வலைத்தளம் மூலமாக மற்றவங்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அதை சிந்திச்சு பார்த்து இது எந்த அளவுக்கு இதில் உண்மை இருக்குது, அவனுங்க எதையோ சொல்லுவானுங்க, அது சாத்தியப்படுமான்னு யோசிக்கணுமா இல்லையா?
பல மில்லியன் வருடங்களாக அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கற்கள், பாறைகள் இது எல்லாம் ஒன்று சேர்ந்து கொலைடாகி ஒரு பால் பாலாக அங்கங்கே இந்த சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய பிளானட்ஸ் எல்லாம் வந்து உருவாக.
என்ன ஒரு அற்புதமான அறிவியல் கண்டுபிடிப்பு பாருங்க. எல்லாம் வந்து தூளாக இருந்ததாமா, அப்புறம் எல்லாம் உருண்டையாகி இது என்ன வானத்தில் எவனா உட்காந்துட்டு தயிர் கடைவான் போல் இருக்குது. அதனால் வெண்ணெய் திரண்டு வந்து உருண்டு உருண்டு அங்கங்கே இருக்கிறது தான் இப்போ பூமி மாதிரி எல்லா பிளானட் அப்படிங்கிறான். எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான கருத்து அப்படிங்கிறத தெரியாமல் சொல்கிறானா இல்லை தெரிஞ்சு சொல்கிறானான்னு தெரியல. சின்ன பையனாக இருக்கிறான், சரி வயசுக்கேற்ற அறிவு தானே இருக்கும், ஏதோ புத்தகங்களை படிச்சுட்டு நம்ம கட்டுக்கதைகளை அவுத்து விட்டு நமக்கு தேவை வியூஸு, உண்மையை சொன்னால் எவனும் பார்க்க மாட்டான். அதனால் இந்த மாதிரி கரடுகளை கட்டுக்கதைகளை எடுத்து அவுத்து விட்டு வியூஸ் வந்து பார்க்க வச்சோம்னா நம்ம அறிவாளி ஆயிடலாம். இது ஜென்ரல் நாலேஜ் கிடையாது. என்ன சொல்கிறது இதை பற்றி?
நிறைய எரிமலைகள் ஆக்டிவ் வல்கனஸ் வெடித்து வெடித்து அங்கங்கே மோல்டன் லாவா மாதிரி ஃபுல்லாக நெருப்பு குழம்பு பூமி ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்குது. விண்கற்கள் வந்து பூமி மேலே மோதிக்கிட்டே இருக்குது. இப்படி இந்த எரிமலைகளாலும் எரிகற்களாலும் தொடர்ந்து இம்பேக்ட் ஆன பூமியில் வந்து அந்த ப்ரிமிட்டிவ் அட்மாஸ்பியர் அப்படிங்கிறதே அப்போ தான் க்ரியேட் ஆக ஆரம்பிக்குது.
அதாவது இந்த வெண்ணெயை கடைஞ்சி எல்லாம் பூமி, செவ்வாய், வியாழன் எல்லா கிரகங்களும் உண்டாயிடுது. அதுக்கு பிறகு பூமியில் மட்டும் வந்து நெருப்பு குழம்பு வெளியே வந்து ஆறாக ஓடுது. மற்ற கிரகங்களெல்லாம் ஒன்றுமே ஓடல, பாவம். அதுகெல்லாம் பாவப்பட்ட ஜென்மங்கள் இல்லையா? கிரகங்களை அப்படித்தானே சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்கிறான் இவன். அதாவது பூமியில் மட்டும்தான் விண்கற்கள் வந்து மோதுது, செவ்வாயிலேயோ சனியிலேயோ எங்கேயுமே எதுவுமே மோதலை. நீ சொல்கிறது என்னென்னா இதெல்லாம் மோதுறதுனால தான் தண்ணீர் உருவாகுதுங்கிறான் பார்த்துக்குங்களேன்.
முழுக்க முழுக்க புகை மண்டலமாக நச்சு புகையால் இருக்குது. பாய்சனஸ் கேஸஸ் தான் இருக்கே தவிர 1% கூட ஆக்சிஜன் அப்படிங்கிறதே பூமியில் கிடையாது.
இது எப்பேற்பட்ட உலக மகா உருட்டுங்கிறத இப்போ பார்ப்போம். அதாவது வல்கனோலிருந்து வந்து பாய்சன் கேஸ் தான் வருதாமா, வேறு எந்த இதுவும் வர்றது இல்லையாமா. நச்சு புகையாக இருக்கிறதுனால உயிரினங்கள் தோன்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறான் அந்த சமயத்தில். ஆனால் அறிவியல் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். பூமிக்குள்ளே நெருப்பு குழம்பாக கொதிச்சிட்ருக்கிற அந்த லாவாங்கிறது பூமியினுடைய வீக்கான இடத்துல முட்டிட்டு வெளியில் வந்து அப்படியே பீச்சி அடித்து அடித்து அது உயரமாகி மலைகள் முதல் தோன்றுது. இப்போ இருக்கிற எவரெஸ்ட் முதற்கொண்டு எல்லா மலைகளும் அப்படி தோன்றினது தான். பூமியில் அது வரும்போதே, பூமி பிச்சுட்டு வரும்பொழுதே அது தோன்ற கிடையாதுங்கிறது தான் உண்மை. இப்படி தான் அது தோன்றுது. வல்கனோனுடைய வெடிப்பு மேற்கொண்டு மேலே மேலே பீச்சி அது உயரமாயிட்டே போகுது. அந்த வழிஞ்சு போகிறது வந்து சுற்றிலும் அது படிஞ்சு அப்படியே இறுகி போகிறதுனால அது பாறையாக மாறி மலையாக உருவாகுது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த வல்கனோவிலிருந்து அந்த நெருப்பு பீச்சி அடிக்கும்போது கூட வந்து 60% வந்து நீர்த்திவளைகள் தான், அதாவது நீராவி வடிவத்தில் அது வெளியே வருதுங்கிறது உண்மை. இதை இது வரைக்கும் சொன்ன அறிவியல் அதுதான் சாத்தியமான உண்மை. அது மூலமாக வந்து அது மேற்பரப்பில் வளிமண்டலமாக உருவாகி அந்த ஆக்சிஜன் ஹைட்ரஜன் மட்டும் இல்லாமல் கார்பன் டை ஆக்சைடு, சல்ஃபர் கேஸு, இது நிறைய வாயுக்களெல்லாம் சேர்ந்து தான் வளிமண்டலமாக உருவாகுது. அப்போ அந்த ஆக்சிஜனும் ஹைட்ரஜனும் சேர்ந்து குளிர்ந்து தான் நீர் உருவாகுது. அதுக்கு பிறகு பூமி முழுக்க அது வந்து பரவி கீழே ஹீட்டாக இருக்குது. மழையாக பெய்யும்போது மறுபடியும் ஆவியாகி மறுபடியும் நீராக மாறுது. இந்த சமயத்தில் வல்கனோ வெடிச்சிட்டு தொடர்ந்து வெடிச்சிட்டு இருக்கிறதுனால அதிலிருந்து மேற்கொண்டு அதிகபட்சமாக மறுபடியும் நீர்த்தவளைகள் வெளியே வர்றதுனால இவ்வளோ பெரிய கடல் உருவாயிருக்குது. இதுதான் உண்மை. ஆனால் இவன் என்ன சொல்கிறான்ட்டு பாருங்கள். கேலி கூத்துன்னா இப்படி ஒரு கேலி கூத்தை நம்ம எங்கேயுமே கேள்விப்பட முடியாது. இது எதுக்கு இப்படி ஒரு முட்டாள்தனமான பதிவை போட்டிருக்கிறான்னு தெரியல.
இந்த மார்ஸுக்கும் ஜூபிட்டருக்கும் இடையிலான அந்த குயிப்பர் பெல்ட்டுன்னு நீங்கள் சொல்கிறோம் இல்லையா, அவ்வளோ ஆஸ்ட்ராய்ட்ஸ் அண்ட் காமெட்ஸ் அங்கேருந்து தான் வருது. ஸோ அதில் வாட்டர் ரிச் மினரல்ஸ் நிறையா இருந்திருக்கு.
இதில் என்ன சொல்ல வர்றேன்னா, பூமியில் தண்ணியே இல்லை. அந்த காமெட் வால் நட்சத்திரங்கள் மற்ற விண்கற்கள் இவையெல்லாம் வந்து பூமியில் மோதும்போது அதில் இருக்கிற வாட்டர் எலிமெண்ட்ஸ் தான் பூமியில் முதல் முதல்ல நீராக தோன்று அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அப்படின்னு ஒரு கடல் தோன்ற அளவுக்கு ஒரு நீரை வந்து பூமிக்கு வரணும்னா எத்தனை வால் நட்சத்திரங்கள், விண்கற்கள், இன்னும் என்னென்னமோ இத்தியாதி இத்தியாதியெல்லாம் எவ்வளோ வந்து மோதணும், எத்தனை வருஷம் ஆகும். அது வரைக்கும் பூமி பஞ்சராகி போயிடாதான்? பஞ்சரான டியூப் மாதிரி அங்கங்கே புட்டுக்கிட்டு போயிடாது. இத்தனை வந்து மோதினா தண்ணி எப்படி உருவாகும்? இப்படி ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் ஒரு பதிவுன்னா நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. எப்படி இந்த மாதிரி புத்தகங்களையெல்லாம் வந்து எவனவனோ எழுதுனதையெல்லாம் படிச்சுட்டு அது உண்மையை நினச்சிட்டு நம்ம இப்படி ஒரு சமூகத்துக்கு வந்து ஒரு அறிவொளித்தனமான ஒரு அறிவை வழங்கலாமாங்கிற ஒரு சிந்தனையே இல்லாமல் இந்த பதிவு இருக்குது.
அப்போ அந்த நீர்த்திவலைகள் கொண்ட வால் நட்சத்திரங்கள், எரிகற்கள் தொடர்ந்து பூமி மேலே மோத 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 அந்த வாட்டர் மாலிகூல்ஸ் நம்ம பூமிக்கு இன்ட்ரடியூஸ் ஆகுது.
பூமியில் இருக்கிற நடக்கிற அனைத்து விஷயங்களும் பூமியை சார்ந்தது மட்டும்தான். வெளியில் இருந்தெல்லாம் ஒன்றும் வர்றது கிடையாது. கதிர்வீச்சுகள் அந்த விஷயங்கள் மட்டும்தான் வருதே தவிர மற்ற எந்த விஷயங்களும் பூமிக்குள்ளே வருவது கிடையாதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
வந்து விழுது. அப்போ கடல் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு சூப் மாதிரி, ஒரு பாயில்டு சூப் மாதிரி வந்து கெமிக்கல் காம்போனன்ட்ஸ், இடி மின்னல் இதெல்லாம் மோதவே அது வந்து ஒரு உயிர்கள் உருவாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து இயற்கையாக அமையுது.
அதாவது என்ன உதாரணம் பாருங்கள், சூப் வைக்கிற கப்பாமா கடல், அதில் வந்து லேசரை செலுத்தினோம்னா உள்ளே உயிர் தோன்றிடுது அப்படின்ட்டு எவனோ கட்டுக்கதை அடித்ததை இங்கே உருட்டிகிட்டு இருக்கிற அப்படின்னு. அப்போ கடலில் தோன்றின உயிர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போய் இமயமலையில் போய் அது மரமாக செடியாக பூச்சி புழுவாலாம் பல்கி பெருகுது அப்படின்னு தானே அர்த்தமாகுது. அப்படியெல்லாம் கிடையாது. இயற்கையில் வந்து ஒரே சமயத்தில் முழுக்க பூமி முழுக்க எல்லா இடங்களிலும் பூஞ்சான் போன்ற தாவரங்கள் முளைக்க ஆரம்பிக்குது. அதுதான் ஆரம்ப கட்டம். இதுதான் நடந்த உண்மை. இது வந்து இது எவனோ கிறுக்கு பிடிச்சவன் சொல்லியிருக்கிற விஷயங்களை டிரான்ஸ்லேட் பண்ணி இந்த ஜிகேன்னு போட்டு ஜென்ரல் நாலேஜே இல்லாமல் சொல்லிகிட்ருக்கிற அப்படி.
கடலில் சிம்பிளான அமினோ ஆசிட்ஸ், நியூக்ளியோடைட்ஸ் மாதிரியான ஆர்கானிக் மாலிக்யூல்ஸ் வந்து உருவாகும்.
இந்த வல்கனோவிலிருந்து கார்பன் டை ஆக்சைடு வெளிவருது, அதுவும் சேர்ந்து ஒரு பர்சன்டேஜ் வருது. இவையெல்லாம் சேர்ந்து தான் ஒரு பசுமை, அதாவது க்ரீன் அப்படிங்கிற அந்த தன்மையை பாசி பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து முதல் முதல்ல ஆரம்பி இதெல்லாம் வந்து அந்த கடலுக்குள் நடக்கிறது மட்டும் நடக்கிறது கிடையாது. உலகம் முழுக்க எந்தெந்த நிலப்பரப்பு முதற்கொண்டு எங்கெங்கே நீர்த்திவளைகள் தேங்கி இருக்குதோ அங்கே அனைத்து இடங்களிலும் இது வந்து ஒரே சமயத்தில் தான் நடக்கும். கடலை விட அதிகமாக வந்து நிலப்பரப்பில் தான் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் வந்து கடலுக்குள்ளே உங்களுக்கு கார்பன் டை ஆக்சைடு எங்கேருந்து வரும், அந்த பசுமை வந்து எப்படி வரும் அப்படிங்கிறத விட பூமியில் வந்து எளிதாக வளிமண்டலத்தில் இருக்கிற கார்பன் டை ஆக்சைடை சுவாசித்து தான் தாவரங்கள் வளர்றது, ஆக்சிஜனை வெளியிடுதுன்ட்டு நம்ம அதே அறிவியல் தான் சொல்லுது. அப்போ அதுவும் பொய்யாகி போயிடும். இப்படி வந்து எந்த ஒரு அடிப்படை வந்து புரிதலும் இல்லாமல் ஒரு வீடியோன்னா அது இதுதான். முதலில் வந்து கடலில் உயிரினம் தோன்ற சந்தர்ப்பமே கிடையாது. ஏன்னா சன்லைட் வந்து அங்கே கிடைக்காது. கடலுக்கு கீழே ஆழத்துக்கு வந்து அவ்வளோ தூரம் வந்து சன்லைட் இல்லாமல் வந்து எந்த ஒரு பச்சையும் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கடற்கரை ஓரங்களில் ஊடுருவி பாயக்கூடிய சன்லைட் வச்சு தான் இந்த பவளப்பாறைகள் மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. அதனால் கடலுக்குள்ளே உயிரினம் தோன்றுச்சுங்கிறது ஒரு அறிவுகட்டதனமான ஒரு பாயிண்ட்டு தான் அது. அது தவறு, முழுக்க தவறு. மண்ணினுடைய அந்த கெமிக்கல் காம்பவுண்டு இதெல்லாம் சேர்ந்து கார்பன் டை ஆக்சைடு, ஆக்சிஜனான அந்த ஹைட்ரஜன் ஆக்சிஜன் நீர்த்திவளைகள் இதெல்லாம் சேர்ந்து பச்சையம் உருவாகிறது. அதுக்கு பிறகு தான் வந்து இந்த பாசி படர்ந்து உயிரினங்கள் பல விதங்களில் அது வந்து கெமிக்கல் காம்பவுண்டுகளில் ஒன்றோடு ஒன்று இணைஞ்சு தான் நிலப்பரப்பில் தான் உயிரினங்கள் முதல்ல தோன்றுச்சு அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும் நம்ம. இவனுங்க இப்படி தான் கூவிட்டு இருப்பானுங்க, எங்கெங்கேயோ படித்து போட்டு அறிவியல்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து இப்படி இருக்கும் இப்படி இருக்குங்கிற ஒரு கற்பனை தானே தவிர இப்படி தான் இருக்குதுன்னு எவனும் சொல்கிறது கிடையாது. அதை நம்ம தான் புரிஞ்சுக்கணும்.
பன்ஸ்பெர்மியா ஹைப்போதிசிஸ். இந்த ஹைப்போதிசிஸ் படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யூனிவர்ஸில் பிரபஞ்சத்தில் ஏற்கனவே உயிர்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது.
இதை விளக்கிட்டு என்ன சொல்கிறான்னா, அந்த விண்கற்கள், வால் நட்சத்திரம் இதிலெல்லாம் அந்த உயிர்கள் ஒட்டிட்டு வந்து பூமியில் விழுகுதாமா. அதாவது சூரிய குடும்பத்தில் பூமியை தவிர வேறு கிரகங்களே இல்லையா. அதிலெல்லாம் போய் அது வந்து விண்கல் மூலமாக ஒட்டிட்டு போய் தண்ணீர் உருவாகலை, உயிரினங்கள் உருவாகலை. பூமி மட்டும் எப்படி உருவாச்சு? மற்ற கிரகங்களெல்லாம் ஏன் வந்து மோதலை? விண்கற்களே ஒன்றும் கூட போய் விழுகலையே, ஒரு பொட்டு தண்ணீர் கூட இல்லையா? கேட்டோம்னா தண்ணீர் ஆறாக ஓடுச்சுன்னு போட்டு சேத்துல அந்த ரோவர் போன ஒரு மாதிரி ஃபோட்டோவை எடுத்து போட்டிருக்கிறானுங்க நாசாவில். அது வந்து உண்மையிலுமே அது செவ்வாயிலெல்லாம் போய் ஃபோட்டோ எடுக்கல, இவனுங்களே எங்கேயோ செட்டப் போட்டு ஒரு ஃபோட்டோவை வந்து எடுத்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறானுங்க. செவ்வாய் கிரகத்தில் ஏது சேறு? இதே பார்த்திங்கன்னா அந்த ரோவர் தான் நடந்து வந்த பாதையை திரும்பி நின்று ஃபோட்டோவை எடுத்து அனுப்பிச்சிருக்குதுன்னு போட்டிருக்கானுங்க. அது வந்து கட்டாயிருது. அதுக்கு பிறகு ரோவர் எட்டி குதிச்சு இந்த பக்கம் வந்திருக்கும் போல் இருக்குது. எப்படி முட்டாளாக்குறானுங்க இந்த அறிவியலுங்கிற பேரை வச்சுட்டு. புராண கதைகள் எவ்வளவோ தேவைங்கிறது அது உண்மை.
அதாவது எப்பேற்பட்ட திருடனாக இருந்தாலும் போலீஸ்க்கு ஒரு தடயத்தை விட்டுட்டு போவானாமா. அந்த மாதிரி இந்த அறிவாளிக இவ்வளோ சயின்டிஸ்ட்டு எப்படி ஒரு தடயத்தை விட்டுருக்கானுங்க பாருங்க. முதல்ல வந்து செவ்வாயில் இப்போ சேறு ஏது, முதல் கேள்வி. இரண்டாவது அது அதனுடைய வழித்தடத்தை வந்து நகர்ந்து வந்ததுக்கான அடையாளத்தை தான் ஃபோட்டோவாக போட்டிருக்கானுங்க. அது வந்து அதோட கட்டாயிருது. ரோவர் இந்த பக்கம் இருந்து ஃபோட்டோ எடுத்துருக்குது. அப்போ இடையில வந்து அந்த நடந்து வந்ததுக்கான தாரை இல்லை. அப்போ அது வந்து எட்டி குதிச்சு வந்து ஃபோட்டோ எடுத்துருக்குது. அப்படி தானே அர்த்தமாகுது. இதிலிருந்து தெரிந்து கொள்ளுங்கள் எவ்வளோ தூரம் வந்து முட்டாள்கள் உலகம் முழுக்க இருக்காங்க, அதை முட்டாளாக்குறவங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதையெல்லாம் சிந்திச்சு பார்க்காம இந்த வந்து செவ்வாயில் போய் நாசாவிலேருந்து அனுப்பிச்சாங்க, அதை கண்டுபிடிச்சதுன்ட்டு உட்காந்துட்டு உருட்டிகிட்டு இருக்கிறது. எந்த ஒரு அடிப்படை அறிவும் நமக்கு புரிதலும் கிடையாது. ஆனால் ஒரு சேனலுங்கிறத வச்சுக்கிட்டு நம்ம கண்டபடிக்கு நமக்கு எது தெரியுதோ இல்லையோ எடுத்து அடிச்சு விட வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்படி ஒரு உதாரணம் வந்து இது இதே போல் தான் நிலாவிலெல்லாம் வந்து ஆம்ஸ்ட்ராங் போய் இறங்கவே கிடையாது. இதே போல் தான் செட்டை போட்டு எடுத்து ஃபோட்டோவை போட்டானுங்க. இதெல்லாம் சொன்னோம்னா இந்த அறிவியல் வந்து இப்போ மொபைல் ஃபோன் இருக்குது, இது உண்மை தானே? சேட்டலைட் மூலமாக கனெக்ஷன் ஆகுதுன்னா கண்ணுக்கு தெரியக்கூடிய அறிவியல் விஷயங்கள் மட்டும்தான் உண்மை, மற்றதெல்லாம் வந்து கட்டுக்கதை அப்படிங்கிறத எல்லோரும் தெளிவாக புரிஞ்சுக்குங்க.
அதாவது எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல், வேற்று கிரகவாசிகள், எங்கேயோ யாரோ வாழ்ந்து கொண்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரியான லிவிங் ஆர்கனிசம்ஸ் வந்து ஸ்பேஸ் மூலமாக அவங்க வந்து பர்பஸ்ஃபுல்லாக நிறைய கிரகங்களில் உயிர்களை வந்து உண்டாக்குறாங்க.
சூரிய குடும்பத்தில் பூமியை தவிர எங்கேயுமே அவனால் உருவாக்க முடியல. என்ன பர்பஸ் பாருங்கள், பூமிக்கு மட்டும் அவ்வளோ விஷயம் இருக்குதாம்மா. மற்ற செவ்வாயில் இங்கெல்லாம் வந்து உயிரினத்தை உருவாக்க ஸ்ப்ரெட் பண்ண முடியல. அந்த அளவுக்கு வந்து அவனுக்கு திராணியற்றவங்களாக இருக்கிறானுங்க வேற்று கிரகவாசிகள். இதை மண்டையில் வந்து புழு புழுத்து போய் தான் இதை சிந்தனை பண்ணுவானுங்களாட்டு இருக்குது. அந்த அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேடிஸ்ட்டுக்கு தான் இந்த மாதிரி உட்காந்துட்டு கட்டுக்கதையில் கிளப்பி விடுறது. அதை நிஜம் நினச்சிட்டு இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்கன்னு இவன் சொல்லிகிட்டு இருக்கிறான். ஏற்கனவே பல வந்து தவறான கருத்துக்களை சொல்லி குழப்பி விட்டுருக்குறாங்க. இப்போ புதுசு புதுசாக கிளம்பி மனித குலத்தை மண்டையில் எந்த ஒரு அறிவும் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு வேலையை தான் பண்ணிகிட்ருக்கானுங்க எல்லாருமே. அதுக்கு இந்த ஜிகேவும் உடந்தையாக பேசிகிட்ருக்கா. அப்படி ஏறக்குறைய ஒரு 20 நிமிடம் இருக்கும் அந்த அளவுக்கு வீடியோவில் முழுக்க முழுக்க இப்படித்தான் கம்பி கட்டுற கதையாகவே இருக்குது. அறிவுக்கு சற்றும் பொருந்தாத விஷயங்களை வச்சுட்டு அவன் சொன்னான் இவன் சொன்னான் இப்படி இருக்குன்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க, அறிவியல் சொல்லுது அப்படின்ட்டு ஒரு மனித இனத்தை மிக மிக முட்டாளாக்கக்கூடிய விஷயங்களை தான் இது முழுக்க இந்த வீடியோவில் பார்க்க முடிஞ்சுது. மேற்கொண்டு அது சொன்னால் உங்களுக்கு குழப்பமாயிரும். அவ்வளவு பித்தலாட்ட கதைகள் தான் அதில் இருக்குது.
பாருங்கள், விண்வெளியை நாம் புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள, நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள இன்னும் கேள்விகள் தான் அதிகமாகுது. நாம் யார், எங்கேருந்து வந்தோங்கிறத இன்னும் ஒரு பெரிய சுவாரஸ்யத்தை கொடுக்குது.
இதைத்தான் 5000 வருஷமாக புராணங்களில் ஆன்மீக வழிமுறைகளில் இது என்னன்னு தெரியாமல் தான் அவனுக்கு அன்னைக்கெல்லாம் சொல்லி வச்சானு. அது வந்து மூட நம்பிக்கை, இது வந்து பகுத்தறிவு. பார்த்துக்குங்க.
அவன் என்ன சொல்லி வச்சானோ 5000 வருஷத்துக்கு முன்னே அதே லெவலில் தானே நீயும் இன்றைக்கி நிற்கிற. இதுக்கு மேலே என்னென்னு தெரியாமல் தானே 5000 வருஷம் கழித்து அறிவியல் வளர்ந்துருச்சுங்கிற, இன்னும் உங்கள் மண்டைக்கு புரிய விட மாட்டேங்குதுன்னா என்ன அர்த்தம்? அவன் சொன்னதே தான் நீயும் சொல்லிகிட்டு இருக்கிற. அப்போ வந்து அந்த மதத்தின் அடிப்படையில் உருவான அந்த ஆன்மீகவாதிகள் தான் இன்றைக்கி புரட்டு விஞ்ஞானிகளாக உருவாகிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். மிக்க நன்றி. இன்னொரு வீடியோவில் இது போல் புரட்டு கதைகளை கூறக்கூடிய விஷயங்களை பற்றி நம்ம பார்ப்போம். நன்றி.